அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் இயற்கை உணவு எடுக்கலை, அதுக்கு பதில் ஆரோக்கிய உணவு தான் எடுத்திருக்கேன். எனக்கு எப்பயுமே இயற்கை உணவு எடுக்க தான் பிடிக்கும். இன்றைக்கி வந்துட்டு சரி ஆரோக்கிய உணவு கொஞ்சம் சேஞ்ச் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். ஆரோக்கிய உணவுனா என்னன்றது என்னுடைய பதிவுகளை நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இயற்கை உணவுனா என்னன்றதையும் சொல்லியிருக்கேன். தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி என்ன ஆரோக்கிய உணவு அப்படின்னா, நான் வந்துட்டு எல்லா பயிறு வகைகளையும் ஊற வச்சு முளைக்கட்டி அதில் அரைச்ச அடை தான் இது. இது வந்து வெங்காய சட்னி. வெங்காய சட்னிக்கு தேவையானது சின்ன வெங்காயம் கொஞ்சம், காஞ்ச மிளகாய் கொஞ்சம், கொஞ்சோண்டு புளி, உப்பு, பெருங்காயம். அதுக்கப்புறம் வந்து எப்பயும் போல் அதை அரைச்சி தாளித்து விடுறது தான் இந்த வெங்காய சட்னி. இதுக்கு இந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த வெங்காய சட்னியில் விருப்பம் இருக்கவங்க வெல்லம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை. எனக்கு வந்துட்டு இதை வெறுமனே சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி 2 அடையும் அதுக்கு வாழைப்பழமும் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி.